ஒரு வைஃப் வந்து ஹஸ்பண்ட் கிட்ட கேட்டாங்க, என்னங்க மும்தாஜ் இறந்த உடனே ஷாஜகான் அவளுக்காக தாஜ்மஹால் கட்டினாங்க, நீங்க எனக்காக என்ன கட்டுவீங்க? நான் உன் தங்கச்சி கட்டிடுவேன்.
அது வேற ஒண்ணு இல்லம்மா, குடும்ப உறவு விட்டு போக கூடாது இல்லையா?
விட்டு போக கூடாதுன்னு
அது உறவு அதுக்காகத்தான்.
இப்படிதான் இருக்கு இந்திய நாட்டோட கட்டுக்கோப்பான குடும்ப அமைப்பு. கட்டுக்கோப்பான குடும்ப அமைப்பை உருவாக்குனவங்க பொருளாதாரத்திலையும் ஏற்றத்தாழ்வு இல்லாத, சமுதாயத்திலையும் ஏழை பணக்காரங்கிற வித்தியாசம் இல்லாத ஒரு சமதர்ம அமைப்பை கொடுத்திருந்தா நிச்சயமா சல்யூட் அடிச்சிருக்கலாம்.
ம். சரி.
ஆனா இங்க 28 கோடி பேர் பிச்சை எடுக்காங்க.
ம்.
67 கோடி பேர் பிச்சையும் எடுக்க முடியாம, மனசுக்கு பிடிச்ச வாழ்க்கையும் வாழ முடியாம 4 செவத்துக்குள்ள செத்துட்டு இருக்காங்க. இப்படிதான் இருக்கு இந்திய நாட்டோட அமைப்புகள்.
ம்.
இங்க குற்றவாளிகள் சுதந்திர காற்றை அனுபவிக்கிறாங்க, நிரபராதிகள் சிறை காற்றை சுவாசிக்கிறாங்க.
ம்.
சட்டம் ஒரு சிலந்தி வலை மாதிரி.
ம்.
இதுல பெருச்சாளிகள் மாட்டினாங்கன்னா அடிச்சு உடைச்சிட்டு தூர போயிருவாங்க. ஆனா இந்த அப்பாவி சுண்டலிகள் மட்டும் மாட்டிப்பாங்க.
சரி.
எல்லோரும் இந்நாட்டு மன்னருங்கிற ஜனநாயக அமைப்பு. சட்டத்துல ஓட்டையை போட்டு சர்க்கஸ் நடத்தும் சாகச பெருச்சாளிகள் வேணும்னா இந்நாட்டு மன்னரா இருக்கலாமே தவிர ஒரு சாதாரண இந்தியன் மன்னனாக முடியாது. ஏன்னா வசதி படைச்சவன் காலடியில கிடக்கிற நாய்க்குட்டி தான் இந்திய நாட்டு சட்டம்.
அப்படியெல்லாம் சொல்லாதீங்கப்பா. சின்ன பிள்ளைகளா இருந்துட்டு வார்த்தைகளை வாரி விட்டுற விடாது. இங்கே அத்தியூர்ன்ற கிராமத்துல இருந்து சில காவல்துறையினர் செய்த ஒரு கொடுஞ்செயலுக்காக விஜயான்னு ஒரு பொண்ணு போராடி ஜெயிக்கலையா? ஒரு மலைவாழ் பெண்ணு தன்னை கெடுத்தவர்களை எல்லாம் சட்டத்தின் முன்னால் கொண்டு வரலையா? அதுவும் இந்த நாட்டில தான் நடந்தது.
ஒரு சில பேர் வேணா அப்படி இருக்கலாம் சார். இங்க குற்றவாளிகள் சுதந்திர காற்ற
சட்டத்தை குறை சொல்லாதீங்க. நாம் சட்டத்தின் முன்னால் சிலவற்றை கொண்டு செல்லவில்லைன்னு சொல்லுங்க.
1993ல இங்க இந்து முஸ்லிம் கலவரத்துல ரத்த ஆறு ஓடுச்சு. அங்க எங்க போச்சு வேற்றுமையில ஒற்றுமை காண்றவங்க தேச பிணைப்பு? இன்னைக்கு கூட எந்த ட்ரெயின்ல எப்ப குண்டு வெடிக்கும்னு யாருக்கும் தெரியாது. காமராஜர் பீரியட்ல முதுகுளத்தூர்னு ஒரு ஊர்ல ஜாதி கலவரம் நடந்தது. அதுல எத்தனை ரத்த ஆறு ஓடுச்சு தெரியுமா? சரித்திரத்தை புரட்டி பாருங்க சார், தெரியும்.
எல்லாத்தையும் இப்படியே பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலயே இந்தியா வந்து ஒரு மோசமான நாடோன்ற ஒரு உணர்வு வந்துடும். இல்லை, பாரத பூமி பழம்பெரும் பூமி, நீர் அதன் புதல்வரின் நினைவு அகற்றாதீர்னு சொன்ன பாரதி வாழ்ந்த மண்ணில இருந்துகிட்டு எங்கேயோ ஒண்ணு ஒண்ணுனா நடக்கிற விஷயங்களுக்காக வருத்தப்படாதீங்க.
அது தப்பு சொல்லணுங்கிறதுக்காக சொல்லல, மத்த யாரும் என் இந்திய நாட்டை தப்பா சொல்லிட கூடாதேங்கிற ஆதங்கத்தினாலதான் நான் இப்படி பேசுறேனே தவிர மத்தபடி இந்திய நாட்டுக்கும் எனக்கும் எந்த ஒரு தனிப்பட்ட இதுவும் கிடையாது.
அருமை அருமை அருமை. இந்த
பையனுக்கு 18 வயசு வந்தா என்ன பண்ணுவான்?
என்ன பண்ணுவான்?
காதல். இதை இவங்கெல்லாம் பிள்ளைங்கெல்லாம் பேசுச்சிங்களே, காதல் பண்ணுவான், அது பண்ணுவான், இது பண்ணுவான். அரசாங்கம் என்ன தெரியுமா தருது? 18 வயசானா ஓட்டுரிமை கொடுக்குது சார். உன் முதலமைச்சரை, உன் பிரைம் மினிஸ்டரை, உன்னை ஆளப்பொருள் நீயே தேர்ந்தெடுத்துக்கொள். இன்னும் பல நாட்டில் பெண்களுக்கு ஓட்டுரிமையே இல்லைன்றாங்க.
ம்.
நம்ம ஜனநாயக சட்டம் அற்புதமாக நம்மளுக்கு அந்த உரிமையை கொடுத்துருக்கு, புரியுதுங்களா? ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்ட் அப்படின்னு ஒரு புதுசாக போட்டுருக்காங்க, தகவல் அறியும் சட்டம். ஒரு சாதாரண குடிமகனுக்கு ஒரு விஷயம் தெரியணும், என்ன நடக்குதுன்னு தெரியணும். ஒரு வெள்ளை பேப்பரில் எழுதி போட்டான்னா அந்த அரசு ஊழியரோ இல்லை அந்த அது சம்மந்தப்பட்டவங்களோ அந்த இன்ஃபர்மேஷனை அவங்களுக்கு தந்தாகணும். அது தர்றது நம்ம ஜனநாயக நாடு தான். இன்னும் 10-15 வருஷத்துக்குள்ள 2 நாடு வல்லரசு ஆகிடும்னு சொல்கிறாங்க, உலக அளவில் பேசிகிட்டு இருக்காங்க. ஒன்று சைனா, இன்னொன்று இந்தியா. நோபல் பரிசு பெற்ற ஒரு பொருளாதார மாதிரி அமெரிக்காவில் இருக்காரு. சைனா தான் முதல் முன்னேறும், ஆனால் இந்தியா ஓவர்டேக் பண்ணிடும்ன்றார். ஏன் அப்படின்னா அவர் சொன்ன ஒரே காரணம், இந்திய ஜனநாயக நாடு, அதனால அவர் ஸ்பீடா முன்னேறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு.
ஆக ஜனநாயகம் நன்றாக இருக்கிற இந்தியாவுக்கு சல்யூட் அடிக்கிறீங்க.
கண்டிப்பா சார்.
வேக்கரி தின்னணுமெங்கி நின்ன குறுக்கு முறியணும் குருமா, பட்டினி மாறணுமெங்கி நீ உழைச்சு விளைச்சணும் குருமா. காட்டுல கிடக்கக்கூடிய காணிக்காரன் காட்டுவாசி பாடுறான்.
ம்
வேக்கரி வாய்க்கு நீ அரிசி சாப்பிடணும்னா நீ உழைக்கணும், உன் பட்டினி மாறணும்னா உன் பிள்ளைங்க நல்லா பொழைக்கணும்னா நீ உழைச்சு பொழைக்கணும்.
ம் சரி.
சூழ்நிலைக்கு ஏற்ப உழைக்க வேண்டும். எங்கேயும் எப்போதும் சந்தோஷம் என்று சூழ்நிலைக்கு ஏற்ப உழைக்கிறவன் முன்னேறுகிறான் சார். கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய காடுகள் நிறைந்த சோலையில் கடுவாய் புலிகள் கூட்டத்தில் விலங்குகளோடு கூட்டு சேர்ந்து வாழ்கிற ஒரு சமுதாயத்திலிருந்து வந்திருக்கேன் சார். எங்க கிராமத்தில் யாரும் படிக்க மாட்டாங்க, படிக்க போன்னு சொல்ல மாட்டாங்க, படிக்க வைக்கணும்னு ஆசைப்பட மாட்டாங்க.
ம் சரி.
என்னுடைய கிராமத்திலிருந்து 18 கிலோமீட்டர் போய் தான் சார் நான் படித்தேன். 10ஆம் வகுப்பில் 4 பாடம் தோத்து போனேன்.
ம்
4 வருஷம் தொடர்ந்து போராடி 10ஆம் வகுப்பு பாஸ் ஆனேன் சார். அதுக்கு பிறகு படித்தேன். +2ல் நான் வந்து பள்ளிக்கூடத்திலேயே 2வது இடத்துல வெற்றி பெற்றேன்.
அருமை அருமை.
நாகர்கோவிலில் வந்து ஸ்காட் கிறிஸ்டியன் காலேஜில் ஆங்கில இலக்கியம் படித்தேன் சார். BA முடித்தேன். என் சமுதாயத்தை திரும்பி பார்த்து அவங்க அடிமைத்தனத்தில் இருக்கிறதுக்கு கல்வி குறைபாடு தான் காரணம் நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
சரி.
ஏன் நான் வந்து தென்னிந்திய பழங்குடி மக்கள் மத்தியில் ஃபர்ஸ்ட் PhD holder.
அருமை அருமை.
ஆனால் நான் அரசு வேலையை நான் எதிர்பார்க்கல சார்.
Very good.
அரசாங்கம் எனக்கு வேலை கொடுக்க வேண்டாம், என் சமுதாயத்திலே படித்து விட்டு வேலைக்காக காத்திருக்கிறார்களே அவர்களுக்கு வேலை தரட்டும்,
உங்கள் பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்பு வேண்டும், கல்விக்கான உதவி வேண்டும்.
வேலை வாய்ப்பு வேண்டும், ஆமாம்
இதையெல்லாம் வாங்கி தருவதற்காக முயற்சி செய்கிறீர்கள்.
முயற்சி செய்கிறேன்.
உங்களது முயற்சிகள் இறைவன் அருளால் வாய்க்கட்டும்.
மற்ற நாடுகள்லாம் சுனாமி பாதிப்புனா அந்த மக்கள் என்ன நினைச்சாங்கன்னா எல்லா உதவியும் அரசாங்கம் செய்யணும் அப்படின்னு. ஆனால் இந்தியாவில் மட்டும்தான் சுனாமி பாதிச்சதுல நாகப்பட்டினம்ங்கிற ஒரு ஊர் இந்திய மேப்பில் எந்த இடத்துல இருக்குன்னு கூட தெரியாத ஒரு மும்பைக்காரரோ ஒரு குஜராத்துக்காரரோ ஒரு மத்திய பிரதேஷ்காரோ தன்னறியாமல் உடனடியாக உதவி செஞ்சது. அந்த இடத்துல இந்தியாவுடைய வேற்றுமையின் ஒற்றுமை இருக்குதையா சார். இப்போ தீவிரவாதம் வந்து ஒரு உலகளாவிய விஷயமா போச்சு.
சரி.
அதுலையும் இந்தியாவில் குண்டு வைக்கிறதுக்குன்னா ரொம்ப சீக்கிரம் வைக்க விரும்புகிறாங்க.
ம்
அதுலையும் குறிப்பாக மும்பையில் அவர்களுடைய ஒரே எண்ணம், இங்கே குண்டு வெடிச்சா இரு சமூகத்துக்கு இடையில பெரிய பிரச்சனை வரும், அதனால பொருளாதாரம் பாதிக்கப்படும், மும்பையுடைய பொருளாதாரம் பாதிக்கப்பட்டா இந்தியாவுடைய பொருளாதாரம் பாதிக்கப்படும், அவர்களுடைய வளர்ச்சியை தடுக்கலாம் அப்படின்னு.
ம்
அந்த குண்டுவெடிப்பு நடந்த சமயத்தில் அவங்க ரொம்ப ஆவலாக காத்துக்கிட்டு இருந்திருப்பாங்க. ஆனா ஒரு சிறு பிரச்சனை கூட இல்லாம மறுநாளே மும்பை முன்பு போல இயங்கியதுக்கு காரணம் எங்களுடைய உள்ள வேற்றுமையில் ஒற்றுமை தான் காரணம். நம்ம ஒரு விளையாட்டு போட்டின்னு வச்சுக்கிருவோம். கர்நாடகத்தை சேர்ந்த ராகுல் திராவிட் 99 ரன் எடுத்து 100வது ரன்னுக்கு ஓடிக்கிட்டு இருக்காரு. அப்ப எதிர்நாட்டு வீரர் ஒரு பாலை எடுத்து எறிகிறாருன்னா நம்ம இங்கே உட்காந்துக்கிட்டு அவன் கர்நாடகக்காரன் நமக்கு தண்ணி கொடுக்காதவன் செஞ்சுரி அடிக்கக்கூடாதுன்னு எந்த யாரும் இங்க உள்ள யாரும் நினைக்க மாட்டாங்க. அவன் என் இந்தியன், அவன் செஞ்சுரி அடிச்சா என் நாடு வெற்றி பெறும் என்றுதான் நினைப்பான் ஒழிஞ்சு அந்த இடத்துல யாரும் நம்ம நாட்டை விட்டு கொடுக்குற மாநில பிரச்சனை அங்கே வராது. அந்த இடத்துல நம்முடைய வேற்றுமையுடைய ஒற்றுமை நிலைநிறுத்தப்படுது. நம்ம பழைய படம் பாரத விலாஸ்னு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடித்த படம் பார்த்திருப்பீங்க.
ஆமா.
அது போன்ற பாரதி விலாசுகள் நிறைய பாரதி விலாசுகள் மும்பையில் இருக்கு. என் வீட்டுக்கு எதிரில் 2 மகாராஷ்டிரா குடும்பங்கள் இருக்கு.
சரி.
பக்கத்துல ஒரு கர்நாடக குடும்பம் இருக்கு. என்னுடைய அடுத்த பக்கத்து வீட்டில் வடமாநிலத்தை சேர்ந்தவர் இருக்கிறார்கள். என் பின் வீட்டில் ஒரு கிறிஸ்துவ குடும்பம் இருக்கிறது. நான் 10 வருடமாக குடியிருக்கும் ஒரு குடும்பமே ஒரு இஸ்லாமிய குடும்பம். அவர்கள் கீழே இருக்கிறார்கள். ஐயா, உங்களுக்கெல்லாம் ஒரு நீங்கள் தீபாவளி கொண்டாடினால் நீங்கள் மட்டும்தான் கொண்டாடுவீர்கள். நான் தீபாவளி கொண்டாடி நான் பொங்கல் கொண்டாடுகிறேன். என்னை சுற்றியுள்ள அனைத்து குடும்பங்களும் பொங்கல் கொண்டாடுகிறார்கள். எங்களுக்கு ஒரு வேற்றுமையும் இல்லை. ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டு நிறைய பேர் போறாங்க. அந்த ஐயப்பன் கோயிலுக்கு மேலே போறதுக்கு முன்னாடி அடியில வாபர் சாமின்னு ஒரு கோயில் இருக்கு. வாபர் சாமின்னு எந்த ஐயப்பன் கோயிலுக்கு போற யாருமே அதை சுத்தி அதை கும்பிட்டுட்டு தான் மேலே போறாங்க. அந்த ஐயப்பனை பத்தி அதிகமா பாட்டு பாடினவர் இயேசுதாஸ்ங்கிற ஒரு கிறிஸ்துவர். இது மட்டுமல்லையா, எங்கள் ஊருக்கு பக்கத்தில் இன்னொரு ஊர் கரிசல்பட்டி என்ற ஊர் இருக்கிறது. அங்கு இஸ்லாமிய மக்களும் இந்து மக்களும் சம அளவில் உள்ளார்கள். அந்த ஊரில் சந்தனக்கூடு என்ற இஸ்லாமிய பெருவிழா மிக பிரசித்தி பெற்றது அந்த ஏரியாவிலேயே. அங்கே நம்ம கோயில்களில் வடம் இழுப்போம்ல, அதுபோல சந்தனக்கூடு என்ற அந்த திருவிழா. அந்த இஸ்லாமிய பெருமக்கள் சந்தனக்கூடு திருவிழாவில் முதலில் இந்து மக்கள் தான் வந்து கைவத்தியங்கள் இழுத்து விட வேண்டும், அதற்கு பிறகுதான் அவர்களே வந்து கை வைக்கிறார்கள். இந்த வேற்றுமையில் ஒற்றுமையை நீங்கள் எங்கும் பார்க்க முடியாது.
இந்து சட்டம் சொல்கிறது ஒரு குடும்பம் என்பது 4 தலைமுறைகள் ஒன்றாய் இணைந்து வாழ்வது. ஆனா இன்னைக்கு நம்ம எத்தனை குடும்பத்துல ஒன்றாய் இருக்கிறோம் என்பதுதான் பிரச்சனை.
சரி.
ஒரு வீட்டுல 5 ஆண் குழந்தைகள் 5 பெண் குழந்தைகள் இருக்கிறார்கள். அந்த வீட்டுல என்னைக்குமே பிரச்சனை வரல, வந்தாலும் அது மறைக்கப்படுது. ஆனால் என்னைக்கு ஒரு சகோதரனுடைய மனைவியோ ஒரு சகோதரியுடைய கணவனோ வெளியிலிருந்து வருகிறார்களோ அன்றைக்கு பிரச்சனை நமக்கு தெரியாமலேயே ஏற்படுகிறது என்பது உண்மை. அதே மாதிரி இன்னைக்கு எல்லா குடும்பத்திலையுமே நம்ம கல்யாணம், சடங்கு, திருமணம், காதணி விழா எல்லாம் ஒரு இன்பமான எதிர்பார்ப்பு. ஆனா அந்த குடும்பத்திலையும் கலவரம் பண்ற சொந்தக்காரர்கள் எத்தனை பேர்?
கேவலம் கருமாதி வீட்டுல கலவரம் பண்ணாம போற சொந்தக்காரங்க இருக்காங்களா? நம்ம சொந்தக்காரங்க பக்கத்து வீட்டுக்காரன் வாழ சம்மதம் இல்ல, பக்கத்து வீட்டுக்காரன் வாழ உறுதி இல்லைன்னா நம்ம எங்க குடும்பம் ஒரு கோயிலை கொண்டு போறது வேற்றுமையில ஒற்றுமையை காமிக்கிறது. இன்னைக்கு மூட நம்பிக்கையில நம்ம பெண்களை எத்தனையோ பேர் நம்ம வீட்டிலே வச்சிட்டு இருக்கோம். இன்னைக்கு சுனிதா வில்லியம்ஸ் வெளிநாட்டுல விண்கலத்துக்கு போறாங்கன்னா நமக்கு பெருமை. ஆனா இன்னைக்கு ஒரு பெண் புலம்புகிறாள், அல்லிப்பு தாமரைப்பூ ஆயிரம்பூ பூத்தாலும் கல்யாண பூவனுக்கு காலமெல்லாம் பூக்களையே, கண்ணீரில் எழுதி வச்சேன் காலம் அதை வாசிக்கல, ஆளாகி நாளுமாச்சு யாரும் அதை யோசிக்கல, பெத்தவங்க சலிச்சாங்க மத்தவங்க சிரிச்சாங்க, விக்காத சரக்குன்னு வீதியெல்லாம் பேசுனாங்க, இருக்கட்டும் இருக்கட்டும் எனக்கும் ஒரு நாள் இருக்கு, எதுவும் இல்லைன்னா எருக்கலையில் பால் இருக்கு. இன்று எத்தனை பெண்களின் நிலைமை இன்று இந்தியாவில்.
ம்.
இன்னைக்கு செவ்வாய் தோஷம் அப்படிங்கிறதுனால நம்ம இன்னைக்கு எத்தனை பெண்களை வீட்டுக்குள்ள முடக்கிட்டு இருக்கோம்.
சில நெருக்கடிகள் இந்தியாவில் இருக்கின்றன, அதனால் இந்தியாவுக்கு சல்யூட் அடிக்க முடியாதுன்றீங்க.
அதுக்கப்புறம்
நீங்களே விரைவில் அடிக்கக்கூடிய காலம் வரும்.
நம்ம எதை எடுத்தாலும் நம்ம இந்தியாவை குற்றம் சொல்லணும்னா யூஎஸ், அமெரிக்கா, அமெரிக்காங்கிறோம். அதே இதை நான் சொல்ல வரேன் சார். அமெரிக்கால கத்ரீனான்னு ஒரு பெரிய புயல் வந்துச்சு. அந்த புயல் வர நேரத்தில் என்ன தெரியுமா ஆச்சு? இந்த வெள்ளையர்கள் எல்லாம் கார் ஓட்டிட்டு போகும்போது அங்க கருப்பர்கள் வந்து லிஃப்ட் கேட்டாங்க, எங்களுக்கும் போகணும், எங்களுக்கும் ஓடணும்னு சொல்லி. ஆனா ஓடி போகும்போது இவங்க லிஃப்ட் கொடுக்கல. ஏன் தெரியுமா? அப்போ கூட அவங்க ரேசிசம் பார்த்தாங்க சார்.
ம்.
எவ்வளவு ரெண்டே ரெண்டு தான், கருப்பும் வெள்ளை, அதுலயும் அவங்க ரேசிசம் பார்த்தாங்க. ஆனா நம்மள பாருங்க சார், பாம்பேல ஒரு பெரிய மழை உளுந்து ஆஃபீஸ்க்கு போனவங்க வீட்டுக்கு திரும்பி வர முடியாது, காலேஜ்க்கு போனவங்க திரும்பி வர முடியாது, ட்ரெயின் கிடையாது, பஸ் கிடையாது. சின்ன பிள்ளைகளு ஜாதி மதம் எதுவும் பார்க்காம போய் ஹெல்ப் பண்ணாங்க சார். அதுல தெரியுதுல சார் நம்ம வேற்றுமையில் ஒற்றுமை. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டில் நிறைய செப்பரேட்டிஸ்ட் மூமெண்ட்ஸ்னு வந்துச்சு. காலிஸ்தான் மூமெண்ட், தெலங்கானா மூமெண்ட் அப்படின்னு வந்துச்சு. காலிஸ்தான் மூமெண்ட்டா எங்க பஞ்சாப்ல வந்துச்சு.
ஆமா.
ஆனா எந்த மூமெண்ட்டும் சக்சீட் ஆகல. ஏன் தெரியுமா சார்? ஏன் தெரியுமா? அந்த மாநிலத்தில் உள்ள மக்கள் அதை சப்போர்ட்டே பண்ணல. நம்ம நாட்டுக்குள்ள பிரதம மந்திரி யார் சார்? மன்மோகன் சிங். நம்ம அதுக்கொண்டி அந்த காலிஸ்தான் மூவ்மெண்ட் பண்ணாங்கன்னு சொல்லி நம்ம அவங்கள தள்ளி வச்சிட்டோமா? இல்லையே சார். சின்ன சின்ன மைனாரிட்டிஸை கூட நம்ம எவ்வளோ ரெஸ்பெக்ட் பண்றோம். நம்மகிட்ட வந்து ரெண்டு விஷயம் இருக்கு சார் நம்ம நாட்டு மக்கள்கிட்ட. ஒன்று வந்து டாலரன்ஸ்ன்னு சொல்றோம்ல, சகிப்புத்தன்மை. அதுக்கு அடுத்தாப்புல நம்மகிட்ட விட்டு கொடுக்குற மனப்பான்மை உண்டு, காம்ப்ரமைசிங் மென்டாலிட்டி. நம்ம அது ரெண்டும் இருக்கனால தான் சார் நம்ம இன்னும் ஒரே இந்தியாவா இருக்கோம். நான் கடைசியில சொல்லி முடிக்கிறதுன்னு விரும்புறது என்ன தெரியுமா? We don't salute when something is good, we salute when something is great.
தமிழ்நாட்டு கிராமங்களை இங்கேயே கொண்டு வந்து மிக உற்சாகமாக இந்த நிகழ்ச்சி நடைபெறுவதற்கு நீங்கள் கை கொடுத்திருக்கிறீர்கள், முன் நின்றிருக்கிறீர்கள். அதனால உங்களுக்கு முதலில் என்னுடைய நன்றி கலந்த வணக்கம்.
இந்தியாவிலே 54,000 கோடி ரூபாய் வரி சம்பாதித்து கொடுக்கிற நகரம் மும்பை என்று சொன்னார். இந்தியாவிலேயே 60% வருமான வரி, 30% வரி என்று இந்தியாவிலேயே அதிகமாக கட்டுகிற தேசம், நாடு இது என்று சொன்னால், மும்பை என்று சொன்னால், பெரியோர்களே, இங்கே உழைக்கிறவர்கள் பெருமைப்படுகிறார்கள். வேற்றுமையில் ஒற்றுமையும் சரி, உழைப்பினால் உயரலாம் என்ற உணர்வுகள் இருக்கின்றனவே, அதுதான் இந்தியாவை நோக்கி சல்யூட் அடிப்பதற்கு அதுதான் மிகப்பெரிய காரணமாக ஏன் நம்ம அரங்கம் தீர்மானிக்கிறது என்று முடிவு கூறி நன்றியோடு விடைபெறுகிறேன்.